அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வ பஅத். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக, அவருடைய சாந்தியும் சமாதானமும் நாம் எல்லாம் உயிரோட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நமது வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினை தரக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உண்மை சம்பவங்களை தொடர்படியாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, இஸ்லாமிய மார்க்கம் என்பது எல்லோருக்கும் நலவை மட்டுமே நாடக்கூடிய ஒரு மார்க்கம். அது மனிதராக இருந்தாலும் சரி, மனிதர் அல்லாத ஒரு ஜீவராசியாக இருந்தாலும் சரி. அந்த அடிப்படையில் இஸ்லாமிய மார்க்கம் ஒரு மூமினிடத்தில், ஒரு முஸ்லிமிடத்தில் எந்த அளவுக்கு இரக்க குணங்கள் இருக்க வேண்டும் என்பதை அவ்வப்போது பல இடங்களில் நமக்கு காட்டித் தருகிறது. பல சம்பவங்களை நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இரக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் ஒரே ஒரு சதவீதத்தை தான் கொடுத்திருக்கிறான் என்பதையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். 100% 99 தன்னிடத்தில் வைத்துக் கொண்டு ஒரே ஒரு சதவீதத்தை தான் அல்லாஹ் இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் மனிதர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதிலிருந்து தான் நாம் எல்லாவற்றையும் பார்த்தும் இறக்கப்படுகிறோம், பாவப்படுகிறோம் எல்லாமே. அந்த அடிப்படையில் ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் அவன் நல்ல குணமுடையவனாக இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தி ஒரு அழகான ஒரு படிப்பினை தரக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதர் பைனா ரஜுலுன் யம்ஷி, ஒரு மனிதர் நடந்து போறார். ஒரு பாதையில் போய் கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு கடுமையான தாகம் ஏற்படுகிறது. தாகம் என்று சொன்னால் கடுமையான தாகம். அந்த தாகத்தை தாங்க முடியாமல் என்ன செய்வது என்று சுத்தி முத்தி பார்த்துவிட்டு அவர் பார்க்கிறார். ஃபநஸல பிஅரன், ஒரு கிணத்துக்குள்ள இறங்கிட்டார். தண்ணீர் குடிப்பதற்காக வேண்டி ஒரு கிணற்றுக்குள் அவர் இறங்கி விட்டார். இறங்கி ஃபஷரிப மின்ஹா, அதிலிருந்து அவருக்கு தேவையான தாகம் தீரக்கூடிய அளவிற்கு தண்ணீரை குடித்து விட்டு சும்மா ஹரஜா, பிறகு மேலே ஏறி வாரார். மேலே ஏறி வந்தால் ஃபஇதா ஹுவ பிகல்பின், ஒரு நாயை பார்க்கிறார். நாக்கை தொங்க போட்ட வண்ணமாக எச்சிலை அப்படியே வடித்துக் கொண்டு தாகத்தால் தண்ணீரை தேடி கிணற்றை சுற்றி இருக்கக்கூடிய ஈரமான அந்த மண்களை தனது நாக்கால் நக்கி தண்ணீரை தேடி கொண்டிருக்கிறது. இதை பார்த்த அந்த நபர் இறக்கத்தால், எனக்கு எப்படி தியாகம், எனக்கு எப்படி இந்த தண்ணீருடைய தாகம் ஏற்பட்டதோ அதே போன்று இந்த நாய்க்கும் தாகம் ஏற்பட்டு இருக்கிறது போலவே என்று சொல்லி மீண்டும் கிணத்துக்குள் இறங்குகிறார். சாதாரண விஷயம் இல்லை. மீண்டும் கிணற்றுக்குள் இறங்குகிறார். இறங்கி தண்ணீரை எடுத்து வருவதற்காக வேண்டி தன்னுடைய காலுறையில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு மேலே ஏறி வரணுமா இல்லையா? அவர் காலுறையை கையில வச்சுக்கிட்டு எப்படி வர்றது என்று அவர் யோசித்து தனது காலுறையில் தண்ணியை அவர் தேக்கி பிறகு அதை தன் வாயால் கடித்துக் கொண்டு இரண்டு கைகளால் ஏறி மேலே வருகிறார். மேலே ஏறி வந்து அந்த தாகத்தால் தவித்துக் கொண்டிருந்த அந்த நாய்க்கு அவர் அந்த தண்ணீரை புகட்டினார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, ஃபஷக்கரல்லாஹு லஹு, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருடைய காரியத்தை பார்த்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவரை மன்னித்து விட்டான். அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான். ஃபகஃபர லஹு, அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்துட்டான் இந்த காரியத்துக்காக வேண்டி. அப்ப பாருங்க, ஒரு ஜீவராசிக்கு நாம் உதவி செய்தால் கூட நன்மை கிடைக்கிறது. இந்த செய்தியை கேட்ட உடனே சஹாபாக்கள் காலு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, வ இன்ன லனா பஹாயிமி அஜ்ரன்? அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்ட கேள்வி. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்ன மற்ற பிராணிகளுக்கு உதவுவதனாலுமா நமக்கு நன்மை கிடைக்குமா? ஆச்சரியமாக இருக்கிறார்கள். மற்ற பிராணிகளுக்கு உதவுவதனால் நமக்கு நன்மை கிடைக்குமா என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், கால ஃபீ குல்லி கபிதின் ரத்பத்தின் அஜ்ருன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்னவென்றால், உயிரோடு இருக்கக்கூடிய பிராணி ஒவ்வொன்றின் விஷயத்திலும், உயிரோடு இருக்கக்கூடிய பிராணியின் ஒவ்வொன்றுடைய விஷயத்திலும் அதற்கு உதவி செய்யும் பட்சத்தில் மறுமையில் அதற்கான பிரதிபலன் கிடைக்கும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரியில் 2363வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, நாம் இந்த செய்தியிலிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒரு ஐந்தறிவாக இருக்கக்கூடிய பிராணிகள், வளர்ப்பு பிராணிகள் அல்லது வளர்க்காமல் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிராணிகளுக்கு நாம் உதவி செய்வோம் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூலி வைத்திருக்கிறான். அதனுடைய தாகத்தை போக்கியதன் காரணமாக ஒரு மனிதனுடைய அல்லாஹ் பாவத்தை மன்னித்தான் என்று பார்த்தால், அப்ப சிந்தனை செஞ்சு பாருங்க, அல்லாஹ் படைத்த சிறந்த படைப்பான இந்த மனித சமூகத்திற்கு நாங்கள் உதவி செய்தால், அல்லாஹ் படைத்த இந்த மனித சமூகத்திற்கு நாங்கள் இறக்கப்பட்டால், அவர்களுடைய தேவைகளை, கஷ்டப்படக்கூடிய தேவைகளை நாம் பூர்த்தி செய்தால் எவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் கொடுப்பான். அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த இறக்கப்படுவது என்பது மிக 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 முக்கியமான ஒன்று, மிக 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 முக்கியமான ஒன்று. ஆனால் இதுக்கு என்ன நடக்கிறது? இந்த இரக்க குணம் என்பது சில இடத்தில் அது இல்லாமல் அப்படி கல்லெஞ்சாக போகக்கூடிய என்ன பார்க்கிறோம். எப்படியாவது ஒரு மனிதனை பழிவாங்க வேண்டும், அவன் கஷ்டப்படுவதை பார்த்து நான் சந்தோஷம் அடைய வேண்டும், அவனுடைய கஷ்டத்தில் நான் குளிர்காய வேண்டும் என்று ஒரு மனிதனுடைய விஷயத்தில் கஷ்டப்படுவதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டேன் என்று சொன்னால் உண்மையில் ஒரு மூமினுடைய குணமாக இருக்குமா? அவன் படக்கூடிய வேதனையை பார்த்து நான் சந்தோஷம் அடைகிறேன் என்று சொன்னால் இது உண்மையில் அல்லாஹ் தூதர் காட்டி தந்த ஒரு மூமினுடைய குணமாக இருக்குமா? சிந்தனை செஞ்சு பாருங்க. அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, அடுத்தவர்களுக்கு உதவக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், அடுத்தவர்களை துன்புறுத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஸ்லிம், முஸ்லிம் என்பவன் யார் தெரியுமா? அவருடைய கரத்தாலும் நாவினாலும் பிற முஸ்லிம்கள் நிம்மதி அடைந்திருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி, முஸ்லிம் என்பவன் யார் என்று சொன்னால் அவருடைய கரத்தாலும் நாவினாலும் பிற முஸ்லிம்கள் நிம்மதி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அப்படிப்பட்ட மனிதராக நாங்கள் இருக்கிறோமா?
என்னுடைய கரத்தால், எனது நாவால் பிற முஸ்லிம்கள் நிம்மதி பெற்றவர்களாக இருக்கிறார்களா? ஏதாவது வாயை திறந்தால் பிறர்கள் நம்மளை பார்த்து விரண்டோடக்கூடிய அளவிற்கு இவர் வந்து விட்டால் அவ்வளவுதான், என்ன பேசுவார் என்று தெரியாது, தேவையில்லாத சண்டையில இழுத்து விட்டுருவாரு, நம்ம வாயை கொடுத்து மாட்டிக்க கூடாது என்று சில நபர்களை பார்த்து விரண்டு ஓடுறான். இருவருக்கு மத்தியில சமாதானம் பேசி அவர்களுடைய உறவுகளை நீட்டித்து வைக்கக்கூடிய முஸ்லிமாக இருக்கக்கூடியவன் கடைசியில் என்ன செய்கிறான்? யாருடைய பிரச்சனையில தலையிட்டு ரெண்டு பேருக்கும் சண்டையை மூட்டி விடலாம், கோடு மூட்டி விடலாம், பிரச்சனை ஏற்படுத்தலாம். இப்படிப்பட்ட குணத்தை இஸ்லாமிய மார்க்கம் வன்மையாக கண்டிக்கிறது, வன்மையாக கண்டிக்கிறது. கோல் கூட்டக்கூடியவன் சுவனமுறை மாட்டான் என்ற ஹதீஸை நம்ம படிச்சிருப்போம். அப்ப அது மிக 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 மோசமான ஒரு குணம். அப்போ ஒரு மனித சமூகத்திற்கு நன்மை செய்யக்கூடிய குணம் இல்லாமல் தீமை செய்யக்கூடிய குணமாக, தீமை செய்யக்கூடியவர்களாக நாம் ஒரு கெட்ட எண்ணம் உள்ளவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஆபத்தில் கொண்டு போய் நம்மளை விட்டுவிடும் என்பதை நாம் இங்கு நினைவு கூற வேண்டும். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, நல்லெண்ணம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு முஸ்லிமுடைய விஷயத்தில், ஹுஸ்னு வன் என்று சொல்வார்கள், நல்லெண்ணம் கொள்வது. ஆக ஒரு முஸ்லிமை பார்த்தால் நல்ல எண்ணம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவரை பற்றி நல்ல விஷயங்களை நாங்கள் எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு இடத்தில் அவரை பற்றி நாம் கோல் மூட்டுவது, இல்லாதவர்களை சொல்வது, ஏன் இதற்கு முன்னால் அவருக்கும் அவருக்கும் நல்ல ஒரு தொடர்பு இருந்திருக்கும். ஆனால் நாம் சொல்லக்கூடிய சில விஷயத்தினால் அவருக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவானது சில மன கசப்புகளால் மாற ஆரம்பிக்கும். வெளிப்படையாக அவர்கள் இருவரும் அப்படி பேசிக் கொள்ளாவிட்டாலும் அவருடைய உள்ளத்தில் ஒரு கருப்பு புள்ளி அவரிடத்தில் இருக்கும். யோசிப்பார், அன்றைய தினம் அவர் சொன்னாரே, இவர் இந்த மாதிரி ஆள் என்று நம்மிடத்திலும் அந்த மாதிரி நடந்து கொள்வாரோ, இதற்கு முன்னால் அந்த எண்ணம் வந்திருக்காரு. நல்ல நண்பராக இருந்திருப்பான். ஆனா ஒருவரை பற்றி மற்றொரு இடத்தில் தவறான எண்ணத்தை சொல்வதின் காரணத்தினால், தவறான புரிதலை ஏற்படுத்துவதின் காரணத்தினால் கடைசியில் என்ன நடக்கிறது? இவர்களுக்கு மத்தியில் பிளவு ஏற்படுகிறது. உண்மையில் ஒருவனை காப்பாற்ற வேண்டும் என்று ஒருவர் மோசடிக்காரனாக இருந்தால் அவரிடத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்வது வேறு. ஆனால் நம்ம என்ன செய்வோம்? நமக்கு நடந்த ஒரு விஷயத்தை வைத்து அது எப்போதுமே அப்படித்தான், நாம தனிப்பட்ட விரோதத்தை அவரை சமூகத்தில் பரப்பி விடுவது. தனிப்பட்ட முறையில் நடந்த ஒரு விரோதத்தை என்ன செய்கிறது? அவரை கெட்டவராகவே காமிக்கக்கூடிய அளவுக்கு அவரை பழிவாங்கும் எண்ணத்தில் இப்படி தவறான ஒரு விஷயத்தை பரப்புவது என்பது மிக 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 மோசமான ஒன்று என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் பிராணிகளுக்கும் மனிதர்களுக்கும் ஏனைய ஜீவராசிகளுக்கும் நாம் இரக்கம் உள்ளவர்களாக நாம் மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்வோம் என்று சொன்னால் அதனுடைய விளைவு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நாளை மறுமையில் அதற்கான கூலியை நாம் பெற்றுக்கொள்வோம் என்பதை நாம் இங்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, நல்ல எண்ணம் உடையவர்களாக, இரக்க குணம் உடையவர்களாக, எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை உடையவர்களாக, நம்மளால் உதவி செய்ய முடியாவிட்டாலும் யார் உதவி செய்வார்களோ அவர்கள் மூலியமாக அவர்களுக்கு உதவியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு எண்ணம் உடையவர்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை ஆக்குவானாக என பிரார்த்தனை செய்தவனாய் எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். ஹதா மஅன்னி வ இன்தல்லாஹ் அகூலு கௌலி ஹதா அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வ லக்கும் அஸ்தக்ஃபிருல்லாஹி அன்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.